அனைவருக்கும் வணக்கம். நான் LATHA பேசுகிறேன். Welcome to Jakkamma channel. நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க ரோஜா செடிகளில் இருக்க துளிர்கள் மாதிரியே உங்களுடைய செடிகள்லையும் வரணுன்னா கண்டிப்பாக நான் சொல்கிற டிப்ஸை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய ரோஜா செடிகளும் இதே மாதிரி மாறும். இதுக்கு நான் ஃபுல் கேரண்டி கொடுக்குறேன். ஓகேங்களா? அதாவது நான் தொட்டிகளில் களை செடிகள் வர்றதுக்கே விட மாட்டேங்க. ஏன்னா நம்ம அதை விட்டோம்னா பாதி சத்துக்களை அந்த களை செடிகள் எடுத்துக்கும். அப்புறம் நம்மளுடைய ரோஜா செடிகளில் துளிர்கள் வராது. First point. Second point, முற்றின இலைகளை எல்லாம் உருவி விட்டுறணும். அப்போ தான் புது துளிர்கள் வர்றதுக்கு வசதியாக இருக்கும். மூன்றாவது, கரெக்டான ஃபெர்டிலைசர், அதாவது ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசர். சும்மா நம்ம ஒரு உரத்தை கொடுக்குறோன்னு சொல்லி ஏதோ ஒரு உரத்தை கொடுத்துட்டு ரிசல்ட்டை நம்ம செடிகளில் எதிர்பார்க்கறது தவறு. அதாவது செடி வளர்ச்சிக்கு தேவையான மு முக்கியமான பொருட்கள் அடங்கிய ஒரு உரத்தை நம்ம கொடுக்கணும். அது ரோஸ் பெஸ்டியாகவும் இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச வேறு எந்த ஒரு உரமாக இருந்தாலும் சரி நீங்கள் கொடுங்க. ரிசல்ட் நமக்கு நல்லா வந்தால் சரி. ஓகேங்களா? மூன்றாவதாக நம்ம உரத்தை அருமையாக கொடுத்துட்றோம். நாலாவது, வாரம் ஒரு மருந்து கண்டிப்பாக நம்ம ஸ்ப்ரே பண்ணிடணும். இல்லைன்னா பூச்சி தொந்தரவுகள் ந ஜாஸ்தி வருங்க. இப்போ மழை பெஞ்சதுனால நிறைய கரும்புள்ளிகள் இலைகள் மேலே வந்துருந்துச்சு. அது எல்லாம் பாருங்கள், இப்போ பறிக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி பார்க்கும் பொழுது எல்லாமே நம்ம அதை ரிமூவ் பண்ணிகிட்டே இருக்கணும். அதை விட்டுறக்கூடாது. ஏன்னா அந்த இலைகளுக்கு பின்னாடி நிறைய ஃபங்கஸ் ஃபார்ம் ஆகிருக்கும், நிறைய பூச்சிகள் குட்டி குட்டியாக முட்டை போட்டு வச்சுருக்கோம். அது வந்து நம்மளுடைய செடிகளை ஸ்பாயில் பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக கண்டிப்பாக இருக்கும். அதனால் வாரம் ஒரு மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிடணும். ஐந்தாவது பாயிண்ட் வந்து பூக்களை நிறைய நாள் அப்படியே நம்ம விடக்கூடாது. விட்டோம்னா என்னாகும்னா அடுத்த துளிர்கள் வர்றதுக்கு லேட் ஆகும். ஸோ மேக்ஸிமம் நம்ம ஆசைக்கு ஒரு நாள் விடுங்க, ரெண்டாவது நாள் பறிச்சிருங்க. அப்போது உடனுக்குடன் துளிர்கள் வர்றதுக்கு வசதியாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட் வந்து மண் வந்து நல்லா லூஸாக இருக்கிற மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை ஒரு கம்பியோ இல்லை ஒரு குச்சியோ வச்சு மண் கிளறி விடுங்க. அப்போ தான் அந்த வேருக்கு காற்றோட்டம் போகும், அது சுவாசம் நல்லாயிருக்கும். சுவாசம் நல்லா இருந்தால் தான் எல்லா வளர்ச்சியுமே அருமையாக இருக்கும். ஓகேங்களா? இந்த டிப்ஸை எல்லாம் மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் செடிகளும் கண்டிப்பாக இதே மாதிரி துளிர்களுடைய மொட்டுக்கள் பூக்கள் எல்லாமே அருமையாக பூக்குங்க. ஓகேங்களா? உங்களுக்கு உரம் வேணும்னா ரோஸ் பெஸ்டி ஆர்கானிக் ஃபெர்டிலைசரை நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜக்கம்மா சொன்னால் கரெக்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.